வணக்கம் அருளினியன்.
வணக்கம் அண்ணா.
அருளினியன் கொண்டு வந்திருக்கிற வழக்கு இந்த நடைபெறுகிற இந்த காலகட்டத்துக்கு பொருத்தமான ஒரு வழக்குன்னு. இப்போ எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் அண்ணனெல்லாம் சிறப்பு விருந்தினராக அழைக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா ஆண்டு விழாக்களுக்கு. அந்த ஆண்டு விழாக்களை பற்றின ஒரு தலைப்பில் இன்றைக்கு அருளினியன் பேச இருக்கிறார். என்ன தலைப்பு?
ஆண்டு விழாக்களில் மாணவர்களின் நடன நிகழ்ச்சி தேவையா தேவையில்லையா?
தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற ஒரு சரியான தலைப்பை சரியான நேரத்தில் பேசுகிற அருளினியனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு.
நன்றி அண்ணா.
சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன், சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும் என்ற எங்கள் முப்பாட்டன் முண்டாசு கவியின் முத்தான வரிகளோடு அவையோர் அனைவருக்கும் அருளினியனின் அன்பு வணக்கம். பள்ளிக்கூடம் என்பது தன்னை புரிந்து கொள்ளவும் சக மனிதனை நேசிக்கவும் ஒரு சிறு கூட்டிலிருந்து சிறகை விரித்து விண்ணை நோக்கி பறக்கவும் கற்றுத்தரும் இடமாகும். மழலையர் பள்ளி தொடங்கி மேல்நிலை பள்ளி வரை அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளி என எவ்வித பாகுபாடுமின்றி அனைத்து பள்ளிகளிலும் ஒவ்வொரு கல்வியாண்டிலும் ஆண்டு விழாக்கள் நடத்தப்பெற்று அதில் மாணவர்கள் மாணவியர் பங்கேற்கும் நடனத்துடன் கூடிய கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடத்தப்பெற்று வருகின்றது. குழந்தைகளும் ஆடுவோமே பல்லு பாடுவோமே என ஆனந்தத்துடன் நடனமாடி மகிழ்கின்றனர். ஆண்டு விழாக்கள் நடத்த தமிழ்நாடு அரசு சிறப்பு நிதி ஒதுக்கீடு கூட செய்கிறது. இந்நிகழ்வு தேவையான ஒன்றுதான் என வாதிட விளைகிறேன். ஏனெனில் தொடர்ந்து வகுப்பறை பாடம், வீட்டு பாடம் என துவண்டு கிடப்போருக்கு உற்சாக அருமருந்தாய் திகழ்கிறது. படிப்பின் மீதே முழுமையான கவனம் செலுத்தி வந்த மாணவ மாணவியரின் மன அழுத்தம் தீர்க்கப்படுகிறது. பல குழந்தைகள் பன்முகத்திறன் மிக்கவர்களாக உள்ளன. குறிப்பிட்ட மாணவன் அல்லது மாணவிக்கு உரிய தனித்திறன் கண்டறியப்பட்டு வெளிக்கொண்டு வரப்படுகிறது. தனித்திறன் மிக்க மாணவ செல்வங்களின் திறன் பள்ளி அளவோடு மட்டும் நின்று விடாமல் ஊருக்கும் உலகிற்கும் பறைசாற்றப்படுகிறது. மாற்றுத்திறனாளி மாணவர்களும் மகிழ்வுறும் வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. அரசு பள்ளி கல்வித்துறை சார்பாக கலை திருவிழா நடத்தப்பெற்று ஏராளமானோர் பங்கேற்று பரிசுகள் பெற்று மகிழ்கின்றனர். ஆண்டு விழாக்கள் என்றாலே மாணவர்களாகிய எங்கள் அனைவருக்கும் கொண்டாட்டம்தான். பள்ளி ஆண்டு விழாவை நான் எப்போதும் விரும்புவேன். ஒவ்வொரு வருடமும் ஆவலுடன் எதிர்பார்த்து தவறாமல் கலந்து கொள்வேன். அதில் என் நண்பர்களுடன் நேரத்தை செலவழித்து எங்கள் நாளை அனுபவிக்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆண்டு விழாக்களில் உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்ற திருமூலரின் வார்த்தையை மெய்ப்பிக்கும் வகையில் உடற்கல்வியில் சாதனை படைத்தோரை உற்சாகப்படுத்தும் வகையில் பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற வள்ளுவம் காட்டிய வழியில் கசடற கற்று அதன்படி வாழ்ந்து சரித்திர சாதனை படைத்த முன்னாள் மாணவர்களும் கௌரவிக்கப்படுவர். பொதுவாக பள்ளி ஆண்டு விழாக்களில் அதிக மக்கள் கூடி காத்திருப்பது மாணவர்களுடைய கலை நிகழ்ச்சிக்காக மட்டும்தான். அப்போது அந்த நிகழ்வில் வருகை தந்துள்ள சிறப்பு அழைப்பாளர்கள் சிலர் சூழலை கண்டு விரைவாக முடித்து விடுவார்கள். இன்னும் சிலர் நான் என்ன கூற வருகிறேன் என்றால் என்று தன் பேச்சை நீட்டித்து கொண்டே இருப்பார்கள். அப்போது பள்ளி நிர்வாகத்தினரும் குழந்தைகளும் மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இவர் எப்பதான் முடிப்பார் என ஏங்கி தவிப்பார்கள். மாணவர்களுக்கு மேடை வாய்ப்பு பள்ளி ஆண்டு விழாக்களின் நடன நிகழ்ச்சியின் மூலம் கிடைப்பதை பெருமையாக கருதுகின்றனர். பெற்றோர்கள் அதனை வரவேற்கின்றனர். எனவே பள்ளி ஆண்டு விழாக்களில் நடன நிகழ்ச்சி தேவையான ஒன்றுதான் என கருதுகிறேன். அவையோர் அனைவருக்கும் இந்த சமூகத்தில் ஒருவரான இந்த அருளினியனின் அன்பு வணக்கம். கலை நிகழ்ச்சி என்னும் பெயரில் நடத்தப்படும் திரைப்பட பாடல்களுக்கான நடன நிகழ்ச்சி மாணவர்களின் சிந்தனைகளை சிதறடிக்கிறது, கல்வி சார்ந்த நிகழ்வுகளை மறக்கடிக்கிறது. ஆண்டு விழாவிற்கு தேதி அறிவிக்கப்பட்டு விட்டாலே குறைத்தது 10 தினங்களாவது அரை நாள் மட்டுமே வகுப்பு நடக்கும். மீதி அரை நாள் நடனத்திற்கான பயிற்சி பட்டறைக்கே போய்விடும். எனவே 10 தினங்களும் கற்றல் கற்பித்தல் பணி நடக்காது. சில பள்ளிகளில் நடனத்திற்காக தேர்ந்தெடுக்கப்படும் திரை இசை பாடல்கள் விரசமானதாகவும் டப்பாங்குத்து பாடல்களாகவும் தான் உள்ளது. அது மாணவர்களின் மனதை மடைமாற்றம் செய்து விடுகிறது. இன்று ஏழை எளிய மக்கள் கூட தன் பிள்ளை மேலே ஏறி ஆடுவதை பெருமையாக கருதுகின்றனர். தன் சக்திக்கு மீறி கடன்பட்டு கூட புதிய உடைகளை வாங்கி கொடுக்கிறார்கள். அப்படி உடை வாங்கி கொடுக்க முடியாதவர்களின் குழந்தைகள் அந்த நிகழ்வில் பங்கேற்க இயலாமல் ஏங்கி தவிப்பார்கள். இன்றோ பள்ளிகளில் நடக்கும் நடன நிகழ்ச்சி தெருவோரம் நடக்கும் ரெக்கார்ட் டான்ஸ் போல அமைந்து விடுகிறது. பார்வையாளர்களாய் வருகை தந்துள்ள பல இளைஞர்கள் விசிலடித்து கொண்டாடுகின்றனர். அது பண்பாட்டு சீரழிவின் படிநிலையாய் அமைந்து விடுகிறது. தனித்திறன் வளர்க்க வேண்டுமெனில் மொழியின் மேன்மை, விடுதலை போராட்ட வீரர்களின் தியாகம், இராணுவ வீரர்களின் தியாகம், சமூகத்திற்கு தேவையான கருத்துள்ள பாடல்களை மேடையேற்றி அலங்கரிக்கலாமே.
அது ஊர்ப்புறங்களிலும் கிராமங்களிலும் கோவில் திருவிழாம் போது நடன நிகழ்ச்சி ஆபாசமானதாகவும் நடக்கிறது. அதை மக்கள் கண்டு மகிழ்கின்றனர். அதை கண்டு சமூகத்தின் மீது கோபத்துடன் பள்ளி ஆண்டு விழாவிற்கு சென்றால் அங்கும் குத்துப்பாட்டுக்கும் வெத்துப்பாட்டுக்கும் தான் மாணவர்கள் நடனமாடும் அவலமான சூழலும் நடக்கும். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை திங்கு திங்கு நாடிச்சான் அப்படிங்கிற சொலவட மாதிரி இருக்கு இன்னைக்கு ஆண்டு விழாக்களின் நிலைமை. நற்பண்புகளையும் நன்னடத்தையும் குழந்தைகளுக்கு ஊட்டுவதுதான் சிறந்த பள்ளியின் அடையாளம். தமிழ் இலக்கியத்தின் நீதிநெறி கருத்துக்களையும் வாழ்வியலுக்கான பண்புகளையும் கலை வடிவில் தரும் விழாவாக ஆண்டு விழாக்கள் வடிவமைக்கப்பட வேண்டும். நம் மூத்தோர்கள் காப்பாற்றி வைத்துள்ள கலாச்சாரம், பண்பாட்டு, நாகரிகம் அதை எல்லாத்தையும் நாம் பேணி பாதுகாக்கும் வகையில் ஆண்டு விழாக்கள் வடிவமைக்கப்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீதிபதியின் உத்தரவுக்கு இணங்கி பொன்னமராவதி அருளினியன் மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறார் என்று இந்த மன்றத்தில் பதிவு செய்து, பொன்னமராவதி மக்கள் அவர்கள் தொகுதியில் கூடிய விரைவில் வேட்பாளராக இருக்கிற அருளினியனுக்கு அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டு மிக சிறப்பாக அருளினியன் பேசியிருக்கிறாரு.
நன்றி அண்ணா. நன்றி அண்ணா.
நீதிமன்றம் வன்மையாக கண்டிக்கிறது. வழக்கறிஞர் அவருடைய பெயரையும் ஊரையும் தான் உங்களை சொல்ல சொன்னமே தவிர நீதிமன்றத்தை ஓட்டு வேட்டை ஆட்டக்கூடிய இடமாக மாற்றக்கூடாது. மக்கள் மன்றத்திற்கு போகின்ற போது மட்டும்தான் ஓட்டு வேட்டை, நீதிமன்றத்தில் ஓட்டு கேட்கக்கூடிய உரிமை இல்லை என்பதை பணிந்து இந்த நீதிமன்றம் வன்மையாக எச்சரிக்கிறது.
வேட்டி சட்டை அணிந்த ஆண் நீதி தேவதை மணிகண்டன் அவர்களின் கருத்தை நானும் வழிமொழிகிறேன்.
சிறப்பான இந்த நீதிமன்றம் வழங்குகிற உத்தரவை நாங்கள் பணிவோடு ஏற்று அருளினியனின் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதா, இவர் வாதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்று உங்களிடம் பணிவோடு கேட்கிறோம். முதலில் ஆண் நீதி தேவதை அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
பார்வையாளர்களுக்கு பணிந்த வேண்டுகோள், உலகத்தில் நீதிமன்றத்தில் பணிவான நீதிபதிகளை தெரியும், பதிவான வழக்கறிஞர்களை தெரியும். ஆனால் வாதங்களை நீதிமன்றத்திற்கு எடுத்துச் சொல்லக்கூடிய வழக்கறிஞருக்கும் நீதிபதிக்கும் இடையே பணியாற்றக்கூடிய பணியாளர் எவ்வளவு பணிவோடு இருப்பது இந்த தமிழ் நீதிமன்றத்தில் மட்டும்தான். ஆனால் அவருடைய பார்வையின் அந்த விழிகள் மட்டும் ஒரு திருட்டு விழியாக இருக்கும். அதற்காக நீங்கள் அச்சப்பட விடாதீர்கள். விடிதான் பாண்டியராஜன் வெடி மாறி இருக்குமே தவிர அவருடைய உள்ளமெல்லாம் ஆணுக்கே பாவம் சேர்க்கக்கூடிய ஆண் பாவம் அவர்.
நம்ம நேரடியாக விஷயத்துக்குள்ளே போயிடலாம். அருள்நிதியன்ட்ட பார்க்குறவங்க பார்ப்பாங்க, ஒரு பெரிய கம்பீர பேச்சாளர், அவர் பாட்டுக்கு வந்து தேங்காய் உடைச்சது மாதிரி பேசுவார். என்னடா நடனம் சரி தப்புன்னு பேசினாரே அப்படின்னா, முதல்ல இந்த தலைப்பை தேர்வு செய்தமைக்கு ஒரு பாராட்டு.
நன்றி ஐயா.
என்னை பொறுத்தவரை அவருடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்தாலும் கூட இந்த உயர்நீதிமன்றத்தால் இது குறித்து எந்த ஒரு தீர்ப்பையும் வழங்க முடியாது என்கின்ற காரணத்தால் உச்ச நீதிமன்றத்திற்கு இதை பரிந்துரைக்கிறேன்.
அண்ணனுக்கு நன்றி. 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் ஒரு நீதிபதி கையெழுத்து போட்டது போல இன்னொரு நீதிபதியும் கையொப்பமிட வேண்டிய காரணத்தால் அன்பு அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் அருளினியனின் இந்த வழக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா?
அருளினியன், எப்போதுமே உன்னுடைய தமிழ் வந்து ரொம்ப செழிப்பான ஒரு தமிழாக இருக்கும். அது இன்றைக்கும் இருந்தது. அதை வந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் நாங்கள் வந்து கண்டு ரசித்தோம். அது வந்து உனக்கு ஒரு பெரிய பலம். உன்னுடைய தந்தையார்னு நினைக்கிறேன். அவருடைய ஸ்கிரிப்ட் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக உனக்கு எப்போதுமே அமைந்திருக்கிறது.
நன்றி ஐயா.
இன்றைக்கும் அது அமைந்திருந்தது. நீ மனதில் வைத்துக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நீயே யூகித்திருப்பாய், அந்த நேர கட்டுப்பாடு ரொம்ப நமக்கு முக்கியம் இந்த வழக்காடு மன்றம் சுற்றுல. ஏன்னா நமக்கு நேரமும் முக்கியம், பேச வேண்டியதின் சாரமும் முக்கியம். இந்த இரண்டும் கைகோத்து கொண்டு பயணம் செய்யணும் நீ பேசும்போது. அதனால் அந்த நேரத்தை மனதில் வைத்துக்கொள். எனக்கு என்ன தோன்றியது அப்படின்னா, உன்னுடைய கருத்துக்கள் நல்லா இருந்தது. ஆனால் ஒரு சில சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி யோசித்து கொஞ்சம் மறந்து போய் மறுபடியும் மீண்டு வந்து பேசியது போல் இருந்தது. அதிலும் என்ன பாராட்டணும் அப்படின்னா, நீ வந்து உடைந்து போகலை. கொஞ்சம் மறந்தாலும் இதெல்லாம் நடக்கிறது தானே, கொஞ்சம் நிதானித்து யோசித்தால் மறுபடியும் வந்துவிட போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு ஆக்கப்பூர்வமா ஊக்கப்பூர்வமா நீ செயல்பட்ட விதம் மிகவும் பாராட்டுக்குரியது.
நன்றி ஐயா.
நடனம் வந்து சரி தவறு அப்படின்னு நீ பேசணும் இல்லையா, அதை பற்றி நீ பேச ஆரம்பித்தது கொஞ்சம் தாமதமாக நீ பேச ஆரம்பித்தது போல் இருந்தது. அதற்கு முன்னாடி அந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம், நேரடியாக தலைப்புக்குள்ள வந்திருக்கலாம். ஆனாலும் ஒட்டுமொத்தமாக நன்றாக இருந்தது. அந்த சின்ன சின்ன பிழைகளை மட்டும் திருத்திக்கொள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. 2 நீதிபதிகளும் வழங்கியிருக்கிற அந்த கருத்துரைகள் அருளினியனுக்கு அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு கூடுதல் பலத்தையும் நல்ல நம்பிக்கையும் ஊக்கத்தையும் கொடுக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல், வாழ்த்து, பாராட்டு. இந்த சுற்றுல சிறப்பாக பேசியாச்சு. 2 தரப்பையும் ரொம்ப அழகாக பதிவு செஞ்சிருக்கிறீங்க. நடுவர்கள் சொன்ன விடயங்களை கொஞ்சம் உள்வாங்கி அடுத்தடுத்த சுற்றுகளை இன்னும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.